ஹலோ, ராஜாஜியின் கம்பராமாயணத்திற்குள் நேரடியாக செல்வோமா? இன்றைய தலைப்பு அதோ ராமனுடைய ஆசிரமம், பகுதி முப்பத்தி எட்டு. மறுநாள் காலை முனிவர் இவ்விடத்திலிருந்து இரண்டரை யோசனை தூரத்தில் மந்தாகினி நதி ஓடுகிறது. அதன் கரையில் ஜன சஞ்சாரமற்ற பெரிய காடு இருக்கிறது. தெற்கே சித்திரக்கூடை மலை இருக்கிறது. மலைக்கு கீழ் வனக்கி மலைக்கு கீழ் வனத்தில் ஒரு பர்ணசாலையில் ராமலட்சுமணர்களும் சீதையும் வசித்து வருகிறார்கள் என்று சொல்லி அங்கே போகும் வழியையும் விளக்கிச் சொன்னார். பிறகு பரத்வாஜரை தாய்மார்கள் மூவரும் வலம் செய்து வணங்கினார்கள். இவர்களை எனக்கு அறிமுகப்படுத்துவாய் என்று கேட்டார் ரிஷி. பரதன் அவ்வாறே கோசலை, சுமித்திரை, கைகேயி இவர்களை ஒருவர் பின் ஒருவராக பெயர்கள் சொல்லி ரிஷி ரிஷியிடம் ஆசி பெறச் செய்தான். இதோ துக்கப்பட்டு பட்டினி கிடந்து இளைத்து நிற்கிறாள் மகாராஜாவின் பட்ட மகிஷி கௌசல்யா தேவி. இந்திரனை பெற்ற அதிதிக்கு சமமானவள் இவளே. சக்கரவர்த்தி திருமகனை பெற்றவள். வலப்புறத்தில் கோசலையை தாங்கிக் கொண்டு வாடிய புஷ்பங்கள் நிறைந்த கொடியைப் போல் துக்கப்பட்டு நிற்பவள் அரசனுடைய இரண்டாவது பட்டமகிஷி, லக்ஷ்மண சத்ருகனர்களை பெற்ற பாக்கியவதி. இதோ நிற்கிறாள் எங்களுடைய துக்கத்திற்கெல்லாம் காரணமான என் தாய், ஆரிய வடிவம் கொண்ட அனாரியை என்று கைகேயியை சுட்டி காட்டினான். அவளும் மற்றவர்களைப் போலவே ரிஷியை வலம் செய்து நமஸ்கரித்துவிட்டு வெட்கம் படர்ந்த முகத்துடன் மகன் பரத பரதன் பக்கத்தில் வந்து நின்றாள். அப்போது பரத்வாஜ ரிஷி பரதனுக்கு சொன்னார், தாயை அப்படி சொல்லாதே, உலகத்தின் நன்மைக்காகவே அனைத்தும் நடந்தன என்றார். தாய்மார்கள் மார்களை இனம் காட்டும் இந்த நிகழ்ச்சியை கம்பர் இடமாற்றி வெகு அழகாக குகப்படலத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டார். குகன் பணிவுடன் விசாரிக்க பரதன் ஒவ்வொருவராக சொல்லி அறிமுகப்படுத்துகிறான். பரத்வாஜ ரிஷி ஆசிரமத்தில் நடந்ததாக வால்மீகி சொல்லும் நிகழ்ச்சியை கவி கண்ணால் பார்த்து அதன் சரியான இடம் எங்கே என்று கண்டுகொண்டு அமைத்து தம் ஆச அசாதாரண திறமையோடு கம்பர் பாடியிருக்கிறார். இதை இந்த இடத்தில் நான் எடுத்துச் சொல்வது குற்றமாகாது. ராமன் என்கிற செல்வத்தை பெற்ற கோசலை பரதன் என்று ஒரு ஒரு மகன் நான் பிறந்ததால் அந்த செல்வத்தை இழந்தாள், அவளே இவள் என்று கூறினான் பரதன். நான் நான் அடையாத பாக்கியத்தை லக்ஷ்மணன் பெற்றான், அந்த உண்மை தம்பியின் தாய் இவள் என்று சுபத்ரையை அறிமுகப்படுத்தும் போது கூறினான். வால்மீகி ராமாயணத்தில் இருப்பது போலவே கம்பருடைய சித்திரத்திலும் பரதன் கைகேயியை கடுமையான மொழிகளை சொல்லித்தான் அறிமுகப்படுத்துகிறான்.
பரதன் பெரும் பரிவாரமும் பரத்வாஜர் சொன்ன வழியை பிடித்து சென்றார்கள். சித்திரக்கூட மலையையும் தெரிந்தது. ஓர் இடத்தில் லேசாக புகை கிளம்புவதையும் கண்டார்கள். அதுவே சக்கரவர்த்தி திருமகன் ஆசிரமம் என்று ஊகித்து கொண்டார்கள். உடனே பரிவாரத்தில் பெரிய மகிழ்ச்சி கோஷம் கிளம்பிற்று. அனைவரையும் அங்கேயே நிறுத்திவிட்டு சுமந்திரன், வசிஷ்டர், பரதன் மூவர் மட்டுமே புகை தெரிந்த இடம் நோக்கி சென்றார்கள். இத்துடன் இன்றைய பகுதி முடிந்தது. நன்றி, வணக்கம். ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதா தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், என்னை நான் திரு திருத்திக்கிறேன். சரியா? ஓகே.